ஹாய், ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டெய்லியும் 300 ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். Facebook, Instagram use பண்ண தெரிஞ்சிருந்தால் டெய்லி 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த ஜாப் யார் நமக்கு தராங்க அப்படின்னா, ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் கொடுக்குறாங்க. வெறும் சோசியல் மீடியா யூஸ் பண்ணி நம்ம சம்பாதிக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மகா கந்த சஷ்டி விரதம் முருகன் அருளை பெறும் 6 நாள் பக்தி பயணம். ஐப்பசி மாதத்தில் அமாவாசைக்கு பின்வரும் 6ஆம் நாள் அதுவே மகா கந்த சஷ்டி என்று அழைக்கப்படுகிறது. இந்நாள் முருகப்பெருமானின் தெய்வீக சக்தி பரம உச்சம் அடையும் நாள். தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்டிய சூரசம்ஹாரம் நடந்தது இதே நாளில்தான். பக்தர்கள் இந்நாளில் 6 நாட்கள் நோன்பு இருந்து மனம், உடல், ஆன்மா அனைத்தையும் சுத்திகரிக்கின்றனர். காலை வேளையில் சுத்தமாக குளித்து முருகனின் படம் முன் நின்று ஓம் சரவணபவா என ஜபித்து தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். வெற்றிலை, பாக்கு, மலர், பழம் வைத்து பூஜை செய்யவும். மாலை வேளையில் மீண்டும் நெய் தீபம் ஏற்றி முருகனுக்கு புதிய வெற்றிலை வைக்க வேண்டும். அதனுடன் கந்த சஷ்டி கவசம் அல்லது திருப்புகழ் பாடுவது சிறந்தது. 6ஆம் நாள், அதாவது சஷ்டி தினம், முருகன் சூரபத்மனை அழித்த நாள் என்பதால் சூர சம்ஹாரம் என அழைக்கப்படுகிறது. அந்த மாலை நேரத்தில் முருகனுக்கு தீபம் ஏற்றி மனதில் வைத்த ஆசைகளை பிரார்த்தனை செய்வது வாழ்வில் தடைகளை நீக்கி முன்னேற்றம் தரும். சஷ்டி விரதம் முடிந்த பின் பால், பழம், பாயசம் போன்றவற்றை பிரசாதமாக வைத்து நன்றியுடன் விரதத்தை முடிக்கலாம். இந்த மகா கந்த சஷ்டி விரதம் நமக்கு அமைதி, ஆரோக்கியம், செழிப்பு மற்றும் முருகனின் அருள் ஆகிய அனைத்தையும் தரும். ஓம் சரவணபவா எனும் மந்திரத்தை இதயம் கனிந்தே கூறுவோம். முருகனின் அருள் நம் இல்லங்களை நிரப்பட்டும்.